காங்கிரஸ் துறை உங்களுக்கு சம்மானம் எடுத்துருக்காங்க காவல்துறை அழைப்பானை அனுப்பியிருக்கிறார்கள் அது சம்பந்தமாக அவர்களை சந்திப்பதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கிறேன் இன்னும் ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்துக்குள் காவல்துறை அதிகாரிகளை உரிய முறையில் சந்திப்பேன் சில பேர் எதுவும் கருத்துக்குற வரும் உங்கள் பேரம் இப்பொழுது எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை சந்திப்புக்கு பிறகு உறுதியாக பத்திரிகைகளை சந்திப்பேன் நண்பர் ஜெயக்குமார் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் அவருடைய கொலை அல்லது தற்கொலை அல்லது எதுவாக இருந்தாலும் அது வருத்தத்துக்குரியது அவருடைய குடும்பத்திற்கு எனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த செயல் நடந்திருக்க நடந்துவிட்டது அதை பற்றிய முழுமையான தகவல்களை காவல்துறை உரிய முறையில் விசாரித்து வருவதாக அறிகிறேன் அது முற்றிலும் தவறான தகவல் என்னுடைய ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் எந்த காங்கிரஸ் காரணத்திலும் நான் ஒரு பைசா கூட வாங்கியது இல்லை

இன்னும் சொன்னார் உலக புகழ்பெற்ற ஒரு காவல்துறை என்று பெயர் பெற்ற நம்முடைய காவல்துறை என்பதை எல்லோரும் அறிவர் அவர்கள் உரிய முறையில் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்புகிறோம் விரைவில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் உரிய முறையில் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியின் கருத்து எங்களுடைய கருத்தும் அதுதான் இதை பற்றி எல்லாம் இப்பொழுது நான் சொல்ல விரும்பவில்லை விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது விசாரணை முடியட்டும் என்பதுதான் நன்றி சார் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்